இந்த இடுப்பு எலும்பு, இடுப்பு மூட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் பாருங்க. முக்கியமா இந்த ஃப்ராக்சருக்கு அப்புறம் ஹிப் ஃப்ராக்சர், ஹிப் டிஸ்லொகேஷன், அதுக்கப்புறம்லாம் பாருங்க, நான் நிறைய பேர் வந்து இன்கம்ப்ளீட் ரெக்கவரி, அது எப்படி அதை எக்ஸசைஸ் பண்ணி சரி செய்யணும் அப்படிங்கிற நாலேஜ் இல்லாம, அப்படிங்கிற ஃபெசிலிட்டி இல்லாம அவங்களுடைய walking பேட்டர்ன்லாம் ரொம்பவே மாறிடும். உதாரணத்துக்கு இந்த மாதிரி சாஞ்சது நடப்பாங்க. இப்போ இந்த ரைட் சைட்ல ஹிப் வந்து அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்னா அது பெயின் ஓரளவுக்கு கம்மியாகுது, மூட்டுல பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கம்மியாகுது, நடக்க நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க நட வந்து அவங்களுடைய walking பேட்டர்ன் வந்து அப்நார்மலாக தான் இருக்குது. இடுப்பு மூட்டுல ஃப்ராக்சர், மூட்டு விலகல் ஆனவங்களுக்கு இந்த பிரச்சனை தவிர்க்க முடியாததா இருக்குது. ஆனா கரெக்டான டைம்ல பிசியோதெரபி பண்ணா, கரெக்டான எக்ஸ்பர்ட்ட போனா இந்த பிரச்சனையை தான் முதல்ல தீர்க்க ட்ரை பண்ணுவார். வரவிடாம அதை ப்ரொடெக்ட் பண்றதுக்கான அந்த ஸ்ட்ராட்டஜிக் எக்ஸசைஸ் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாரு ஒரு எமினன்ட், ஒரு ஸ்கில்டு Physiotherapist. ஆனா இந்த மூட்டு விலகலோ இந்த ஃப்ராக்சரோ இல்லாம கூட நிறைய பேர் இந்த மாதிரி சாஞ்சி சாஞ்சு நடக்கிறாங்க. நீங்க ஸ்ட்ரீட்ஸ்லேயே பாருங்க, ஒரு இந்த முதுமை அடையும் போதுல இந்த பிரச்சனை தவிர்க்க முடியாத ஒரு பிரச்சனையா மாறிடுது. அதுக்கு வந்து ரூட் காசஸ் நிறைய இருக்கு. அதுலயும் இப்பெல்லாம் ரொம்ப யங் ஏஜ்ல கிட்டத்தட்ட ஒரு 40 இயர்ஸ் அந்த கேட்டகரி கூட இந்த மாதிரி சாஞ்சு சாஞ்சு நடக்கிறாங்க. அவங்களுக்குலாம் ஒரு ஹிப்ல பிரச்சனை இருக்கு, ஒரு பக்கம் சாஞ்சு நடக்கிறாங்க. இல்லைன்னா வந்து சில பேருக்கு ரெண்டு ஹிப்லயும் பிரச்சனை இருக்கு, ரெண்டு பக்கமும் சாஞ்சு சாஞ்சு நடக்கிறாங்க. இதெல்லாம் வந்து சால்வ் பண்ணக்கூடிய ஒரு பிரச்சனை தான். இப்போ உதாரணத்துக்கு இந்த ஒரு பக்கம் இந்த ஹிப் ஜாயிண்ட்ல பிரச்சனை இருக்கு, இப்படி சாஞ்சு சாஞ்சு நடக்கிறாங்க இல்லையா? அப்போ வந்து அவங்களுக்கு இப்போ எங்கேயாவது ஒரு ஷாப்பிங் போறாங்க, ஏதாவது வீட்டில் ஒரு வாளியில் தண்ணி பிடிச்சி நடக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இப்போ இந்த பக்கம் வெயிட்டை தூக்கணும், அது தூக்கி நடக்கணும் அப்படின்னா எந்த பக்கம் ஹிப்ல பாதிப்பு அடைஞ்சிருக்கோ அந்த பக்கம் தான் அவங்க ஹோல்ட் பண்ண முடியும். அந்த பிரச்சனை தீர்ற அது பிரச்சனை இன்னும் அதிகப்படுத்த தான் செய்யும். அவங்களால அடுத்த பக்கத்துல கொண்டு போய் அந்த அந்த மாதிரி நடக்க முடியாது. இந்த இடுப்பு சம்பந்தப்பட்ட மெக்கானிக்ஸ் ரொம்ப நுணுக்கமான மெக்கானிக்ஸ்லாம் இருக்குது ஆக்சுவலா. ஸோ அதை வந்து எல்லா பிசியோதெரபிஸ்டும் ரொம்ப டீட்டெயிலெல்லாம் வந்து அதை எக்ஸாமைன் பண்ண மாட்டாங்க, எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த நுணுக்கங்கள்லாம் தெரிஞ்ச Physiotherapist அவங்க கிட்ட அந்த அந்த பேஷண்ட் போனாதான் இந்த பிரச்சனை வந்து இந்த மாதிரி கெயிட் டீவியேஷன், இந்த மாதிரி பெத்தமெக்கானிக்கல் ஹிப் இஷ்யூஸ் இதெல்லாம் வந்து ஆரம்ப கட்டத்திலே சரி பண்ண முடியும். இப்போ ஒருவேளை இந்த பிரச்சனை அதிகம் ஆயிடுச்சு, ரொம்ப சான்ஸ் நடக்கிறாங்க அப்படின்னாலும் கூட ஒரு தரவு மஸ்குலர் ஸ்கெல்டல் எக்ஸாமினேஷன் பண்ணி எந்தெந்த டிஷ்யூஸ்லாம் டைட்டா இருக்குது, எதில் எங்கெங்கெல்லாம் இம்பேலன்சஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஓரளவுக்காக நம்ம கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணலாம். ஆனா நம்ம சொசைட்டில நம்ம வந்து நான் எப்பவும் சொல்லுவேன், நம்ம சொசைட்டி தான் லெபார்டரி. நான் எப்பவும் சமூகத்துல எப்படி பீப்புள் நடக்கிறாங்க எப்படி அதெல்லாம் நான் அதை பார்த்தா நிறைய விஷயங்கள் நான் கத்துப்பேன். அதெல்லாம் பார்க்கும்போது ஏராளமான பேர் அவங்களாம் என்ன ட்ரீட்மெண்ட் மெத்தட்ஸ் யூஸ் பண்ணாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடிய அந்த ஆரம்ப கட்டத்திலேயே அதை சிம்பிளான எக்ஸசைஸ் சரி பண்ணியிருந்துருக்கலாம். அதெல்லாம் வந்து அந்த கோல்டன் டைம் எல்லாம் விட்டுட்டு அவங்க வந்து இந்த மாதிரி நடக்கிறப்போ அந்த அந்த காம்ப்ளிகேஷன் அடுத்த காலுக்கு வரதான் செய்யும். ஸோ ஏஜ் ஆக ஆக அட்லீஸ்ட் நம்ம ஒரு ஃபாஸ்ட்டாக walking பண்ணக்கூடிய அந்த ஸ்ட்ரென்த்தையாவது அந்த கார்டியோ ரெஸ்பிரேட்டரி ஃபிட்னஸ் கூட நம்ம ரீட்டைன் பண்ண முடியலன்னா அந்த முதுமை வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும்.